வணக்கம். ராமதாஸ் ஐயாவை வீரபாண்டிய தொகுதி தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிட வைக்கிறாங்க. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் வந்து அதிகமான ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற ட்விட்டர் பதிவில் போட்டிருக்காரு. ராமதாஸ் ஐயாவை பற்றி பேசணும் அப்படின்னா அட்லீஸ்ட் என்னோட வயசில் இருக்கவங்க பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஒரு 1990 கிட்ஸு இல்லை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 வயசு இருக்கவங்கள்ட்டலாம் பார்த்து குழந்தைங்களா இருந்திருப்பாங்க, அவங்க பார்த்துருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்காது. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன், என்ன பண்ணியிருக்காரு, இதனால் ராமதாஸ் ஐயா வந்து ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். இதை அதிக பேர்கிட்ட பகிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் பகிர சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராமதாஸ் ஐயா இப்படிலாம் பண்ணியிருக்காரா, இது வந்து நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிறது யோசிக்க வைக்கும் பாருங்களேன். அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். 1992 இருக்குங்க. 1992 ராமதாஸ் ஐயா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அசோக் நகரில் வந்து அசோக் நகர், KK நகர், எம்ஜிஆர் நகர் இதெல்லாம் வந்து ஒன்றா இணைக்கிற இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உதயம் தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தெரியும், நான் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. உதயம் தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் பிள்ளை அவரோட தேட்டர் உதயம் தேட்டர்னு சொல்லிட்டு. இந்த தேட்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அது வந்து உதயம் பெட்ரோல் பங்க். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டோட ஆஃபீஸு, அப்புறம் ரேஷன் கார்டு வந்து ஒன்று, ஒரு பெரிய பில்டிங் மாதிரி ஒரு 3 மாடி பில்டிங் ஒன்று இருக்கும். இந்த பில்டிங் பக்கத்தில் அசோக் பில்லர் சென்டரில் இருக்கும். அந்த சென்டர்லேருந்து இப்படி போகிற இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ராத்திரி ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 9 மணி போல் இவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மாநாடு வந்து அங்கே நடத்துகிறாங்க. மாநாடு நடத்தும் போது மேடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா என்னடா அது இப்படிலாம் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். எனக்கு அந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து நல்ல மரியாதை ஜெயபாரதி பிள்ளை. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜகோபால் ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், சரவணபவனோட ஓனர். இவருக்கு வந்து நல்ல மரியாதை அந்த அசோக் நகர் ஏரியாவில். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு ஏன் மரியாதைன்னா முதல்ல வந்து இன்டர்நெட் சென்டரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது எங்கள் அப்பா தான். அதனால் எனக்கு வந்து எங்கே போனாலும் சரி ஒரு செல்ல இதுவாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ராஜகோபால் ஐயா, அப்புறம் வேணுகோபால் ஐயா. வேணுகோபால் ஐயா யாருன்னா ஹாட் சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சிப்ஸ் போடுற ஒரு இது ஒன்று இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாலாம் நார்மலாக வந்து இந்த கோயிலோட இது அப்படின்னு சொல்லி வந்தால் இவங்க வந்து முன்னாடி வந்துடுவாங்க, இருப்பாங்க. ஸோ அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா ராஜகோபால் ஐயா வந்து ஒரு top most, Saravana Bhavan hotel Rajagopal ஐயா வந்து ஒரு டாப் மோஸ்ட்டில் கோயிலுக்குன்னு செலிப்ரேட் பண்ணுவார். மற்ற இதில் சொல்கிறேன், கோயிலுக்கு வந்து ரொம்ப இதுவாக செலிப்ரேட் பண்ணுவார். எல்லா கோயிலுக்கும், சிவன் கோயில், முருகன் கோயில், அம்மன் கோயில், எந்த கோயில் இருந்தாலும் பெரிய அளவில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இது பண்ணிட்டு ரொம்ப சாமி பக்தியை வந்து அந்த இடத்துல வந்து உருவாக்குனதுல ராஜகோபால் ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது, உண்மை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நான் ஏன் எனக்கு வந்து மரியாதை இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம் இப்போ சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாயந்தரம் வந்து நைட்டு கடையை மூடுற டைம் அந்த நேரத்தில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணோம்னா, அந்த இடத்துல வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு வண்டி, ஒரு வேன் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த வேனில் வந்து ஃப்ரைட் ரைஸ் விற்பாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க. ஸோ அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்பிட்டு இருக்கும்போது இங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏரியாவில் வந்து திமுக அப்புறம் அதிமுக இவங்களோட ஆளுங்க வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க, ரொம்ப அதிகம். இந்த அசோக், நான் எங்கள் கடை வந்து அசோக் நகர் 100 ஃபீட் மெயின் ரோட்டில் வந்து இருந்துச்சு, ரொம்ப அதிகம். ஸோ அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏகப்பட்ட பேர் வந்து அந்த இடத்துல போகாதீங்க, அந்த இடத்துக்கு அதாவது அந்த நேரான ரோடுக்கு போகாதீங்க, இங்கே வந்து பெரிய பெரிய ரவுடிங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னடா இது நம்மளை வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மேலே உள்ள மரியாதையில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இது யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம இந்த ஏரியாலேயே இருக்கோம், நம்மளை யார் என்ன பண்ண போகிறாங்க, நான் பாட்டுக்கு யதார்த்தமாக போயிட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்து பக்கத்தில் இந்த ஸ்பீக்கர்லாம் இருக்குது, பெரிய பெரிய ஸ்பீக்கர்லாம் இருக்குது. அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம காதில் வந்து கேட்குது. கேட்குறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, காடு வெட்டி குரு ஐயா வந்து வந்தார். வந்துட்டு என்ன கேட்டா, உட்காருங்கடா அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு சொல்கிறாரு. அப்படி சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு தடவை வந்தால் உட்காருங்கடா, அவரோட வயசுக்கு அவர் வந்து சொல்கிறாரு. இருக்கிறதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு இல்லை, அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வயசு வந்து கம்மி அதிகம். அப்போ அவர் சொன்ன அந்த ஒரே வார்த்தையில் எல்லாருமே உட்காந்துடுறாங்க. அது எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது இப்படி என்ன அப்பா மாதிரியா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது இவர் சொல்கிறாரு, சொல்கிற ஒரே வார்த்தையில் எல்லாமே உட்காந்துடுறாங்க, அந்த அளவுக்கு மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏன் அதாவது மரியாதைங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பயமுறுத்தி வச்சிருக்காரா இல்லை எப்படி வச்சிருக்காரா அப்படிங்கிறது யோசிக்கிறது அவங்கவுங்களோட இதை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்கிறாரு, சொன்னோன்னே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஒரு லைனாக உட்காந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சிந்தனை வந்து எனக்கு வந்து வந்துருச்சு. அது உட்காந்ததுக்கப்புறம் ராமதாஸ் ஐயா எந்திரிக்கிறாரு, பேசுகிறாரு. பேசும்போது அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த இது நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒயின் ஷாப் எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து நான் பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து பண்ணியே காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு ராமதாஸ் ஐயா. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயாவோட அப்பா டாக்டர் ராமதாஸ் ஐயா அந்த காலத்தில் அப்போ சொல்லிட்டு இருக்காரு. 1992ங்க. இப்போ இதுலேருந்து கால்குலேட் பண்ணோன்னா என்ன, ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடியா, 32 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து அதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லி முடிச்சுட்டு அப்படி இப்படின்னா மீட்டிங் வந்து முடிஞ்சு போயிடுச்சுங்க. ஒரு 9:30 மணி போல் வந்து மீட்டிங் தான் முடிஞ்சு போச்சு. எங்கே நடக்கிற தூரம் தான் முடிஞ்சு போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2-3 வாரம் இருக்கும். 2-3 வாரத்தில் என்ன டக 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 டக்குன்னு ஒவ்வொரு இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அசோக் நகரில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒயின் ஷாப்பை எப்படி க்ளோஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, தாசந்தார் வந்தார், போலீஸ்காரங்க வந்தாங்க, சீல் வச்சுட்டாங்க.
அப்புறம் என்னென்ன, அது வந்து திமுகவோட ஒயின் ஷாப்பு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் வந்து அதிமுகவோட ஒயின் ஷாப் ஒன்று இருந்துச்சு, அதையும் வந்து க்ளோஸ் பண்ணாங்க, சீல் வச்சாங்க. இது நான் கண்ணார நேரடியாக பார்த்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அந்த ஏரியாவில் மட்டும் 10 ஒயின் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களா. இதெல்லாம் நான் பார்க்கல, ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கவங்க சொல்லிட்டாங்க, எம்ஜிஆர் நகர், கேகே நகர், இந்த மாதிரி ஏரியாவில் 10 ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு அப்போ சந்தேகமாச்சு, என்னடா அந்த ஆள் பாட்டுக்கு இது பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து சொன்னாங்க, இது க்ளோஸ் பண்ணதுக்கெல்லாம் காரணம் இவர் தான் அப்படின்னு. அந்த ஆள் அவர் பாட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ பாட்டுக்கு க்ளோஸ் பண்ணிடுவான்னு, ஆட்சிக்கு வந்தால் தான் க்ளோஸ் பண்ணுவேன்னாரு, ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டாரு, எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். அதில் இன்னொரு பார்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இங்கே இருந்து என்ன அனுப்புறதுக்கு இது பண்ணியிருந்தாங்க பார்த்துருங்க. அவங்களாம் என்ன, இவர் ரவுடி ரவுடின்னு சொன்னாங்க. ரவுடி க்ளோஸ் பண்ணணும்னா எதுக்கு தாசில்தார் வராரு, போலீஸ்காரங்க வராங்க, அந்த அளவுக்கு லீகலாக க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு இவருக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னை 12 வயசுல யோசிக்க வச்சு இந்த மாதிரிலாம் வந்து. ஏன்னா அப்போல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க டாக்குமெண்ட்லாம் செய்கிறதுலாம் அவ்வளோ ஈஸிலாம் ஒன்றும் கிடையாது. அரசாங்கத்தோட டாக்குமெண்ட் செய்கிறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. இப்போயே தான் ஆன்லைனில் வந்து டக்கு டக்குன்னு நம்ம பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிடலாம். அப்பயே அவர் அவ்வளோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அப்போ என்ன, அவர் பயங்கரம் படித்தவராக இருப்பாரா, இல்லை காடு வெட்டி குருலாம் பயங்கரம் படித்தவராக இருப்பாரா, யாரும் தெரியலங்க எனக்கு. அந்த பாமகவோட கூட்டணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2-3 மாதம் இருக்குது. 2-3 மாதம் கழிச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து ஒரு எங்கள் கடைக்கு வந்து டெய்லி வந்து இந்த பூ போடுற அம்மா ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே போட்டு கையில் வளையல் கூட போட்டு வர மாட்டாங்க. நான் வளையெல்லாம் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன், என்னம்மா ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அவங்கள்ட்ட. என்னம்மா ஏதாவது விசேஷமா நகையெல்லாம் போட்டு? இல்லைப்பா, ஐயா ராமதாஸ், அப்பு ராமதாஸ், சாரி அப்பு ராமதாஸ் ஐயா இருக்காரு அப்படின்னாங்க. அந்த அப்பு ராமதாஸ்ன்னு சொல்லும்போது என்னவோ யோசிக்க வச்ச விஷயம் என்னன்னா, 1992லலாம் பார்த்தீங்கன்னா ரஜினியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ரஜினிகாந்த் இருக்கானே, ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளி ஆளுங்களுக்கு, வெளி நடிகர்களுக்குலாம் அவ்வளோ மரியாதை கிடையாது. உள்ளே இருக்கவங்களுக்கு மரியாதை, வீட்டில் இருக்கவங்களாம் அண்ணன் தம்பி அப்படின்லாம் இதுவாக கூப்பிட்டு இருக்காங்க. வெளி நடிகர்கள்லாம் அவ்வளோ மரியாதை கிடையாது. ஆனால் இப்போ வந்து அப்படியே மாறிடுச்சு. வெளி நடிகர்கள்லாம் ஐயா, தளபதி, அண்ணன் அப்படின்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. உள்ளே இருக்கவங்களை எப்படி கூப்பிடுறாங்கிறது ஒரு கேள்விக்குறியான. ஆனால் அன்னைக்கு டேட்டில் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப மரியாதை கொடுக்கணும். வெளியில் இருக்கவங்களுக்குலாம் அந்த நடிகர்கள்லாம் வந்து மரியாதை கொடுக்கணும். வயசு மூத்தவங்களா இருந்தால் கூட ரஜினிகாந்த் இருக்கானே, கமலஹாசன் இருக்கானே அப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதி அவங்களோட பேரெல்லாம் நான் சொல்ல வரும்ல, அவங்கள கூட என்னென்னு பேரை வச்சு தான் சொல்லுவாங்க. அவன் இருக்கானே, இவன் இருக்கானே. அவங்களுக்கு அப்பயே வயசு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 60 வயசுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்பு ராமதாஸ் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் லைட்டாக மனசுக்குள்ளே யோசிக்க ஆரம்பித்தேன். அவர் வந்து இந்த ஒயின் ஷாப்பை மூணுனால என் புருஷன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே கொடுக்குறாரு. எனக்கே தெரியாது இவ்வளவு பணம் வந்து அவர் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏன்ட்ட முன்னாடி அவர் ஒயின் ஷாப்பில் போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, என்னது தண்ணி அடிக்கும்போது ஏன்ட்ட வந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டு இருப்பார், அதுவும் இது பண்ணுறது இல்லை அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் ராமதாஸ் ஐயா சொன்ன விஷயத்த மறந்துட்டேன். அவர் வந்து அந்த ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொன்னார் பார்த்துருக்கீங்கன்னா. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு வார்த்தையை ஒன்று பகிர்ந்துக்கிட்டார். என்ன பகிர்ந்துட்டா, க்ளோஸ் பண்ணுறதுக்கான மெயினான ரீசன் என்னன்னா, அவர்களோட மகள்கள் எல்லாம் வந்து இது விதவை ஆயிடுறாங்க அப்படின்னாரு. அவரோட மகள்கள் எல்லாம் விதவை ஆயிடுறாங்கன்னா அவர் எப்படி சொல்றாரு பாருங்க. ஊர்ல இருக்க எல்லா பொண்ணையும் அவர் மகளாக மதிச்சிருக்காரு போல் இருக்கு. அந்த காலத்துலேயே எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அவங்களோட மகள்கள்லாம் விதவை ஆயிருக்காங்க. அதனால தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து என்னென்னா ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஒரு பூக்கடைக்காரங்க இது வந்து அப்பு அப்பாவோட ஒரு பெரிய ஸ்தானம் தான் அப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மரியாதை குணம் அப்பு ராமதாஸ் ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை நான் கண்ணால நேரடியாக பார்த்த ஒரு விஷயம். இது எங்கே நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மாநகரத்தில் நடந்திருக்குங்க. சென்னை மாநகரத்திலேயே ஒன்று, அதாவது சென்னை மாநகரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் அதான் சார் நான் சொன்ன ஏரியா போ லெஃப்ட் சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம் சைதாப்பேட்டெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி ஏரியாலே ராமதாஸ் ஐயா வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியுது அப்படின்னா, விக்கிரபாண்டிய தொகுதிங்கிறது அவரோட தொகுதி. அப்போ அங்கே வந்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது நீங்கள் தான் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஒரே ஒரு சந்தேகம், இந்த அப்பு ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அது வந்து உண்மையா? அப்போ அந்த மாதிரி அப்பு ராமதாஸ் நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்களா அப்படிங்கிறது மக்களாகி நீங்கள் வந்து எனக்கு வந்து சொல்லணும். கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் அவர் அப்பு ராமதாஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அப்புங்கிறது என்ன அப்படின்னா பெரிய போஸ்ட்டுங்க, பெரிய மரியாதை, மனசால வந்து ஒரு மரியாதை கொடுக்குறது. அந்த மரியாதை கொடுக்குற போஸ்ட்டுக்கு வந்து அவர் வந்து தகுதியானவரா, நான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். தகுதியானவர் அப்படின்னா கீழே இருக்க கருத்து கணிப்பு அப்படின்னா வந்து அப்பு ராமதாஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. தகுதியானவர் இல்லைன்னா வந்து என்ன அவர் இது பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக விளக்கணுங்கிறது மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.